எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கும்பம் சதயம் காலபுருஷனுக்கு 11 ராசியாக கும்பராசி வருங்க. சதயத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு, கும்பத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் பிறந்தவனுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல சனிங்க, 8ஆம் இடத்துல சூரியன். இந்த மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குடும்பஸ்தானத்துல பாபர்கள் தொடர்புகள் அப்படின்னு கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பற்றாக்குறைகள், பேச்சால பிரச்சனை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகிறது, நம்ம ஒண்ணு சொல்ல அதை வந்து மற்றவங்க வேற ஒன்றா புரிஞ்சுக்கிட்டு அதனால ஒரு பிரச்சனை வர்றது. ஸோ இது போன்ற நிலைகள்லாம் கடந்த காலங்கள்ல நிறைய கும்பம் சதயத்துல பிறந்தவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முதல் பகுதியில சனியும் சூரியனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்வாங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆவாருங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்துடைய சனிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறது சிறப்பு. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில குறையும். அதே மாதிரி முதல் பகுதியில பார்த்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் ராசிக்கு பாக்கியத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஓரளவுக்கு வெற்றிகளை கொடுக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், பெயர், புகழ், அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள் வேலை, தொழில், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இடத்தில் கிடைக்கும். அதே மாதிரி சொந்தமா ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறதுக்கான முயற்சிகள் தற்போது நீங்க எடுக்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கியத்துல புதன் 5ஆம் அதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறி இருக்கிறது. திருமணமான பெண்களுக்கு இன்னும் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கு, அல்லது ஏதாச்சும் நீங்க மருத்துவ சிகிச்சை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வந்து எந்த ஒரு பயனும் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ஓரளவுக்கு சிகிச்சைகள் பலனளிக்கும்.
ரெண்டாவது, வருமானம் ஓரளவுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரி, இந்த மாதத்து இரண்டாவது பகுதியில சூரியன் ராசிக்கு 9ஆம் இடத்துல பலம் இழக்கிறார். 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை இதனால் வரைக்கும் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்ப குருவுடைய பார்வையானது விலகுது. ரெண்டாவது, ராசிக்கு 4க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 8ஆம் இடத்துல மறைவு பெற்று அவரும் பலம் இழக்கிறார் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப சூரியனும் நீசமாகிறார், சுக்கிரனும் நீசமாகிறதுனால இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். சூரியன் பலம் இழக்கிறார். ரெண்டாவது, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியமானது கைகூடும். திருமண முயற்சிகளும் நான் சொல்றேன். அதே மாதிரி தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட வர்க்கம், தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியாக கொஞ்சம் உதவிகள் கிடைக்கிறதுல நிறைய தடைகள் அப்படின்றது ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் தடையாகி தாமதமாகி கிடைக்கும், ஆனா உறுதியாக கிடைக்கும். ரெண்டாவது, 4ஆம் அதிபதியாகவும் இங்க சுக்கிரன் தான் வருவாருங்க. அப்போ தாயாருடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா நன்றாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சபலம் அதிசார கதியில இந்த அக்டோபர் மாதத்துக்கு இரண்டாவது பகுதியில குரு வந்து பெயர்ச்சியாகி 6ஆம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கறது. வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைக்கும். தொழில் புதிதாக கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான சில முயற்சிகள் தற்போது நீங்க எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். நீங்க பேங்க்ல ஏதாச்சும் நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காகவோ, அல்லது ஏதாச்சும் வீடு கட்டுறதுக்காகவோ, அல்லது வீடு வாங்குறதுக்காகவோ, அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ நீங்க வந்து லோன் ஏதாவது அப்ளை பண்றீங்க அப்படின்னா, இன்னும் லோன் எதுவும் கிடைக்காம இருக்கு, தள்ளி போயிட்டே இருக்குன்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும். ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து பணிபுரிகின்ற ஒரு சூழ்நிலையை வந்து குரு பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ராட்ல நீங்க ஏதாச்சும் படிக்கிறதுக்காகவோ, அல்லது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ, அல்லது ஏதாவது தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 10ஆம் இடம் 2ஆம் இடம் குருவினுடைய பார்வையின் உள்ள வர்றதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி ராசிநாதன் பலமா இருக்கார். 6ஆம் இடம் ஓரளவுக்கு வலு பெறுகின்ற காரணத்தால கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல இருப்பாங்க. அதை நீங்க சமாளிச்சு ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு 45 வயது 50 வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா இன்னும் மிகையான நற்பலன்கள் கண்டிப்பாக உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் 7ஆம் அதிபதி பலம் இழக்கிறதுனால கொஞ்சம் நண்பர்கள் சார்ந்த வழியில கணவன் அல்லது மனைவி சார்ந்த வழியில கொஞ்சம் செலவுகள், விரயங்களை கொஞ்சம் சந்திப்பீங்க இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அதையும் கொஞ்சம் நீங்க ஃபுல் ஃபோக்கஸ்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? முக்கியமா குரு ஓரளவுக்கு வலுப்பெறது நன்மையையும் கொடுக்கும், அதே மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களையும் கொடுக்கும். அதை கொஞ்சம் நீங்க வந்து பார்த்து தெளிவா நடந்துக்கிட்டா இன்னும் வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இந்த அக்டோபர் மாதத்துல அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.